நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைஞானி இளையராஜாவை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட் நடக்குது. இதற்காக யுவன் சங்கர் ராஜா, கங்கை அமரன், வெங்கட் பிரபு மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்க, இதுல நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே இதற்கு முன்னாடி சூப்பர் Singer சீனியர்ஸ் போட்டியாளர்களோட சேர்ந்து இசைஞானி இளையராஜாவோட அற்புதமான பாடல்களை எடுத்ததை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா அவர் மாதிரியே பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஏழை Saranraja.
நினைக்காத நாளில்லையே, தேனினை தீண்டாத பூ.
அவர் இந்த வாரம் கங்கை அமரன், யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிட்டு இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட்ல இதற்கு முன்னாடி நம்ம சூப்பர் Singer ல வேற லெவல்ல பாடி அசத்தி இப்ப பின்னணி பாடகியாகவும் செம்மையா கலக்கிட்டு இருக்க நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்ரீனிஷாவோட சேர்ந்து இசைஞானி இளையராஜாவோட இசையில நடிகர் முரளியுடைய பகல் நிலவு படத்துல இளையராஜா மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் சேர்ந்து பாடிய பூமாலையை தோள் சேரவான்ற மெகைட்டான பாடலை எடுத்து அது அப்படியே இளையராஜா குரலை அச்சியசலா செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா மற்றும் கங்கை அமரன் சொல்லும் போது உங்களுக்கு இளையராஜா சாருடைய வாய்ஸ் அப்படியே நேச்சுரலாவே அமைஞ்சிருக்கு, நீங்க பாடுறத கண்ணை மூடி கேட்கும் போது அப்படி இளையராஜா அவர்கள் பாடுற மாதிரியே இருக்கு, இந்த பாடலை நீங்க வேற லெவல்ல பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து மிஸ்கின் அவர்கள் அவர் அற்புதமா பாடினதை பார்த்து தன்னுடைய மகள் வாங்கி தந்த மோதிரத்தை அவருக்கு பரிசா கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து அவருக்கு வாழ்க்கையில உங்களோட பெரிய ஆசை என்னன்னு கேட்கும்போது அவர் இளையராஜா அவர்களை தொட்டு பார்க்கணும்னு சொன்ன உடனே அவருக்கு கண்டிப்பா ஏற்பாடு பண்றோம்னு சொல்லி அவருக்கு பெரிய சர்ப்ரைஸே கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் அப்படியே இளையராஜா மாதிரியே அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான ஏழை சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட்ல அவருடைய சொந்தங்களான யுவன், வெங்கட் பிரபு மற்றும் கங்கை அமரன் முன்னிலையிலேயே அவர் குரலே சூப்பரா பாடியாத்தி அதற்காக பரிசுகளை வெற்றி பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.